கார் அரசு பேருந்து நேருக்கு நேர் மோதல். புதுவையை சேர்ந்த லாரி உரிமையாளர்கள் 4 பேர் பரிதாப பலி. கார் மற்றும் அரசு பேருந்து நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் புதுவையை சேர்ந்த 4 லாரி உரிமையாளர்கள் உயிரிழந்தனர். புதுச்சேரியை சேர்ந்தவர் ஸ்டாலின். இவரது நண்பர்கள் அதே பகுதியை சேர்ந்த சதீஷ்குமார், சைலேஷ்குமார், சரோப், ஞானசேகரன். இவர்கள் 4 பேரும் லாரி உரிமையாளர்கள். கர்நாடகா மாநிலம் பெங்களூருவில் லாரி வாங்க ஸ்டாலின் உட்பட 4 பேரும் நேற்று முன்தினம் காரில் சென்றனர். அங்கு வேலையை முடித்துக்கொண்டு மீண்டும் நள்ளிரவு திருவண்ணாமலை வழியாக புதுச்சேரிக்கு வந்து கொண்டிருந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் அடுத்த காட்டுக்குளம் அருகே அதிகாலை 3:30 மணியளவில் வந்தபோது எதிரே சென்னை அடையாறிலிருந்து திருவண்ணாமலை நோக்கி சென்ற அரசு பேருந்தும் காரும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. இந்த விபத்தில் காரின் முன்பக்கம் அப்பளம் போல் நொறுங்கியது. இதில் காரில் பயணம் செய்த ஸ்டாலின் உட்பட 4 பேரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்தனர். பேருந்தில் வந்தவர்கள் காயமின்றி தப்பினர். இதுகுறித்து தகவல் அறிந்த கீழ்பெண்ணாத்தூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விபத்துக்குள்ளான காரை அப்புறப்படுத்தினர். பின்னர் பலியான 4 பேரின் சடலங்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து குறித்து இன்ஸ்பெக்டர் லட்சுமி மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கார் மற்றும் அரசு பேருந்து நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் 4 பேர் பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.